குரோம்பேட்டையில் அரசு பள்ளியில் பத்து பனிரெண்டாவது தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த சரணாகதி சேவா டிரஸ்ட் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் குரோம்பேட்டையில் உள்ள அரசு பள்ளியில் படித்த பத்து பனிரெண்டாவது தேர்வில் முதல் மூன்று அதிக மதிப்பெண் எடுத்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியில் உள்ள மக்கள் விழிப்புணர்வு சங்கம் கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் சேவா ரத்னா டாக்டர் வி. சந்தானம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சமூக ஆர்வலர் என் எல் ஸ்ரீனிவாசலு, அஸ்தினாபுரம் நகராட்சி பள்ளியின் ஆசிரியர் ஜெயராஜ், அய்யாசாமி ஐயர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பத்தொன்பது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போற்றி பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.